அரசு அமைத்து கொடுத்த ஒலிபெருக்கியை பயன்படுத்தி, அரசு அமைத்து கொடுத்த மின்சாரத்தை பயன்படுத்தி இந்திரா காந்தி வாக்குகளை சேகரித்தார் என்பது இரண்டாவது குற்றம். இன்றைய தேர்தல்கள சூழ்நிலையில் நீங்கள் பார்த்தால் இவையெல்லாம் அற்பத்திலும் அற்பமான குற்றமாகத்தான் நமக்கு தெரியும். எந்த வகையிலும் அறத்திற்கு புறம்பாகவும் நேர்மைக்கு மாறாகவும் ஜனநாயக மரபுகளுக்கு மாறாகவும் தேர்தல் நடக்கக்கூடாது என்று நினைத்த பெருமகன் அந்த நீதியரசர் சின்ஹா. எனவே அவருடைய கண்களில் இந்த இரண்டு குற்றங்களும் பெரும் குற்றங்களாகத்தான் தென்பட்டன. எனவே இந்த இரண்டு குற்றங்களின் அடிப்படையில் இந்திரா காந்தியின் வெற்றி செல்லாது என்று தீர்ப்பளித்தார். அதற்கு அடுத்து இந்திரா காந்தி இனி ஆறு ஆண்டுகள் தேர்தல் களத்தில் நிற்க முடியாது என்றும் தடை விதித்தார்.